சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள முட்டுக்காடு போட் ஹவுஸில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகமும் ஒரு தனியார் நிறுவனமும் இணைந்து சியான்ஸ் குரூஸ் எனப்படும் மிதக்கும் கப்பல் உணவகம் ஒன்றை துவக்கி இருக்கிறார்கள். வாரம் முழுவதும் எல்லா நாட்களிலும் இருபது அல்லது முப்பது பேர் குழுவா சேர்ந்து புக் பண்ணி இதுல பயணிக்கலாம். நீங்க ஒருத்தர் தான் போக போறீங்க, இல்ல குடும்பத்தோடு சேர்ந்து நாலு அல்லது அஞ்சு பேர் தான் போக போறீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை ஐந்து மணிக்கு ஒரு குரூஸ் ட்ரிப் உண்டு. ஒரு மணி நேரம் இந்த மிதக்கும் உணவகத்துல மேஜிக் ஷோ பார்த்துட்டே ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். சமோசா, பேக்கரி உணவுகள், டீ மாதிரியான ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. இந்த கப்பலோட கீழ்த்தளம் முழுக்க குளிர்சாதன வசதி செஞ்சிருக்காங்களாம். முதல் தளம் திறந்த வெளியா இருக்கும். முதல் தளத்திலிருந்து பயணம் செய்யறது தான் நல்ல அனுபவமா இருக்கும்.